கலப்பு திருமணம் செய்து கொண்ட புதுமண தம்பதிகளுக்கு மிரட்டல் பாதுகாப்பு கோரி கோவை மாநகர காவல் ஆணையாளரிடம் புகார் கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த சாரா என்ற சாமுண்டேஸ்வரி வயது இருபத்தி ஐந்து கோவை போத்தனூர் பகுதியைச் சேர்ந்த முகமது ஜக்ரியா வயது இருபத்தி ஏழு ஆகியோர் சில ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர் இதனைத் தொடர்ந்து இருவரும் வெவ்வேறு மதங்களை சார்ந்தவர்கள் என்பதால் காதலனின் பெற்றோர்கள் சம்மதத்துடன் மட்டும் கடந்த ஜனவரி இருபதாம் தேதி சாராவை திருமணம் செய்துள்ளார் இதனையடுத்து மதமாற்றி திருமணம் செய்ததால் தங்களுக்கு இரண்டு மாதங்களாக தொடர்ந்து மிரட்டல் வருவதாகவும் தங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என புதுமண தம்பதிகள் கோவை மாநகர காவல் ஆணையாளரிடம் புகார் மனு அளித்தனர் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய புதுமண தம்பதிகள் கடந்த இரண்டு மாதங்களாகவே ஒன்றாக வாழ்ந்து வருவதாகவும் பெண்ணின் பெற்றோர்கள் கடலூர் மாவட்டத்தில் உள்ள கமாபுரம் காவல் நிலையத்தில் சாராவிற்கு ஏற்கனவே திருமணமாகி குழந்தை இருப்பதாக பொய்யான புகார் அளித்துள்ளதாகவும் இதன் மூலம் தங்களை பிரிக்க முயற்சிப்பதாக குற்றம் சாட்டினார் மேலும் தனது பெற்றோர்களால் தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் எனவே தன்னை அவர்களிடம் இருந்து காப்பாற்ற வேண்டும் என்று காவல் ஆணையாளரிடம் அளித்த புகார் அளித்துள்ளதாக சாரா தெரிவித்தார் சாராங்கிற சேர்ந்தேன் காதல் திருமணம் பண்ணிட்டேன் ஆனா இப்ப அவங்க வீட்டுல இருந்து வந்து இந்த பிள்ளைக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிருக்கு குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லி எங்களை ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க அதனால இப்ப நாங்க கமிஷன் ஆபீஸ்ல இருக்கும் இதுக்கப்புறம் நாங்க என்ன என்ன பண்ண போறோம்னு தெரியல அதனால எங்களுக்கு எல்லாருமே சேர்ந்து காப்பாற்றணும் இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும் இந்த இவங்க பொய் புகார் சொல்றதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும் அம்மா பொண்ணோட அப்பா அம்மா பொய் புகார் கொடுத்துருக்காங்க எங்க போலீஸ் ஸ்டேஷன்ல பொய் புகார் கொடுத்திருக்காங்க வீட்டுக்கெல்லாம் வந்து ரொம்ப அடவாடித்தனம் பண்றாங்க அடிச்சு உடைக்கிறாங்க கொலை பணிகளும் மிரட்டுறாங்க சொல்லி மிரட்டுறாங்க வீட்டுல இருந்து வந்துட்டு ஒரு மாசம் ஆகுது கல்யாணம் முடிஞ்சு ரெண்டரை மாசம் ஆகுது அவங்க கல்யாணம் குழந்தை இருக்குன்னா எதுக்கு ரெண்டரை மாசம் அவங்க வீட்டுல விட்டு வச்சிருக்காங்க யாருமே சமயம் நைட்டு வீட்டுக்கு வராங்க போலீஸ்கார வந்து வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க யார் பர்மிஷன்னு கேக்குறது இல்லை அதனால ரொம்ப பண்ணி மிரட்டுறாங்க அடிக்கடி போன் பண்ணி மிரட்டுறாங்க அந்த மாதிரி ரொம்ப இது பண்ணிட்டு இருக்காங்க அதனால எங்களுக்கு தான் நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும் கமிஷனர் இப்ப பாக்கல வந்தோம் நேரம் முடிஞ்சது அதனால இப்ப போதும் நாங்க போறோம் முடி நான் வந்துட்டு பொத்தனூரை சேர்ந்த முகமது சக்ரியா இவங்களை வந்துட்டு ஜனவரி இருபது கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் இவங்க முஸ்லீம் நான் ஹிந்து ரெண்டு பேரும் வேற வேற கேஸ்ட் அப்படின்றதுனால எங்க அப்பா அம்மா ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க கல்யாணம் ஆகி ரெண்டரை மாசம் ஆயிடுச்சு ரெண்டு மாசமாவே டார்ச்சர் தான் எப்ப பாரு வீட்டுல வந்துட்டு வேற ஆளுங்களை வச்சு மிரட்டுறது நோட்டை விடுறது இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க இப்போ இப்போவும் வந்து அஹ் எங்களை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க எங்க ரெண்டு பேருக்கும் எல் எல்லாமே பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்ட்டு கமிஷனர் ஆபீஸ்க்காக வந்திருக்கோம் கமிஷனர் வந்துட்டு இல்ல அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அம்மா வந்துட்டு என்ன பத்தி பொய்யா புகார் கொடுத்து கொடுத்துருக்காங்க கல்யாணம் ஆயிருச்சு வீட்ல இருந்து இரு இருபது பவுன் நகை எடுத்துட்டு வந்துட்டேன் பணத்தை எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி பொய்யா போத்தனம் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க ஆனா அப்படியெல்லாம் எதுவுமே இல்ல அப்ப அம்மா சொல்றாங்க இல்ல அப்படி எதுவும் நடக்கல அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ட்டு சொல்லி போட்டோஸ் காமிக்கிறது இல்ல அப்படி எதுவும் ஆகல தான் ஆயிருக்கு அக்கா குழந்தை என் குழந்தைய சொல்றாங்க ஆ மாறியாச்சு நான் இப்போ முஸ்லீம்க்கு கன்வெர்ட் ஆயிட்டேன் மெயின் ரீசனே வந்துட்டு நாங்க மதம் மாத்தி கல்யாணம் தான் இவ்ளோ தூரம் மிரட்டுறது வந்து எல்லாம் நோட்டம் பண்றது எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க